அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. ஏ தந்தனத்தாம் பாட்டு பாடி தாளமெல்லாம் கொட்டி பாடி, ஏ தந்தனத்தாம் பாட்டு பாடி தாளமெல்லாம் கொட்டி பாடி, வையகத்து மக்களுக்கு வாழ்வளிக்கும் இந்த நேரம் வாராராம் கருப்பசாமி, வரம் தாராராம் கருப்பசாமி, வாராராம் கருப்பசாமி, வரம் தாராராம் கருப்பசாமி. கோட்டை கருப்பசாமி குணமுள்ள குறிசாமி, கோட்டை கருப்பசாமி குணமுள்ள குறிசாமி, வாராராம் குதிரையில வரமளிக்க இந்த நேரம், வாராராம் குதிரையில வரமளிக்க இந்த நேரம், வாராராம் கருப்பசாமி, வரம் தாராராம் கருப்பசாமி, வாராராம் கருப்பசாமி, வரம் தாராராம் கருப்பசாமி. ஹே அங்கே இடி முழங்குது, ஹே அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே ஏ அங்கே ஏ அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.